வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உண்மையாவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சாயல்குடிக்கு வந்திருக்கோம். இங்க நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ அய்யனார் கருப்பட்டி குடோனுக்கு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா கருப்பட்டி வந்து ரொம்ப வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க. கருப்பட்டி மட்டும் இல்லை, நிறைய பொருள் கொடுத்துருக்காங்க, பனை சார்ந்த பொருட்கள். அது எல்லாம் என்னென்னலாம் அவங்க வச்சிருக்காங்க, அது எப்படி எப்படியெல்லாம் யாரெல்லாம் சாப்பிடலாம், ஏன்னா நிறைய வகையான கருப்பட்டி எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கே ஒன்றோ ரெண்டா தான் தெரியும். இங்க வந்து நானும் நிறைய பார்த்துட்டேன். அது எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து பாருங்க என்னென்ன இருக்கு அப்படின்றதையும். கருப்பட்டி குடோனுக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இவங்க தான் வந்து.
வணக்கம், அய்யனார் கருப்பட்டி சாயல்குடி. நம்ம கருப்பட்டி தயார் பண்ணி அனுப்பும்போது எங்கள் பனையிலிருந்து உங்கள் மனைக்கு அப்படியே வந்துடும். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து எங்கள் காட்டிலேருந்து கருப்பட்டி தயார் பண்ணி இந்த இடத்துல வச்சு தான் பேக் பண்ணுவோம். ஏன்னா இங்கேருந்து தான் கொரியர் அனுப்புறதுக்கும் ஃபாரினுக்கு அனுப்புறதுக்கும் வசதியாக சிட்டிக்குள்ளே வந்திருக்கோம். நம்ம கருப்பட்டி தயார் பண்ணுற பூரா பனங்காடு. அதுக்கு இதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றளவுல வந்து 18 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கும் எல்லா காடும். அங்கேருந்து தயார் பண்ணுறது பூரா இந்த இடத்துக்கு வந்துடும். இங்கே வந்து 16 வகையான பனை உணவுப் பொருள் தயார் பண்ணுறோம். ஒன்று புது கருப்பட்டி, அது வந்து பழைய கருப்பட்டியாக மாறும். அப்புறம் கருப்பட்டி பவுடரு, கருப்பட்டி பவுடரை திறந்து சுக்கு கருப்பட்டி, அதே சுக்கு கருப்பட்டி பவுடரு, அப்புறம் ஆயுர்வேத கருப்பட்டி, ஆயுர்வேத கருப்பட்டிலையும் பவுடரு, வெறும் கருப்பட்டிலையும் பவுடரு, அப்புறம் பேபிகளுக்கான காரம் கம்மியான சுக்கு கருப்பட்டி. அதுக்கு அடுத்து புதுசாக இப்போ ஒரு மாடல் அறிமுகப்படுத்தியிருக்கோம், வைப்பு கருப்பட்டின்னு. இந்த மாதிரி 16 வகையான கருப்பட்டி உணவுப் பொருள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து எங்களுக்கு எப்பவும் ஆதரவு கொடுத்துற போது தொடர்ந்து வாங்கிட்டு இருங்க.
ஒரு 16 வகையான பனை உணவுப் பொருட்கள் எல்லாமே உங்க குடோன்ல வச்சிருக்காங்க. அங்க பாத்துக்கோங்க. அது எல்லாத்தையுமே நம்ம ஒண்ணு ஒண்ணா நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா நான் சொன்ன பாத்தீங்கன்னா 16 வகையான பனை உணவுப் பொருட்கள். இப்ப பாத்தீங்கன்னா கருப்பட்டி அந்த பக்கம் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பனை கல்கண்டு. கல்கண்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உண்மையாவே பனங்கல்கண்டு சாப்பிடுறது ரொம்ப நல்லது. அந்த பனங்கல்கண்டுலயே நிறைய வெரைட்டி வந்துட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் பாக்ஸா வச்சு நிறைய வகையான இங்க இருக்கிறது பூரா கருப்பட்டி கிடையாது.
லாக்கிங்.
இங்கே அவ்வளோ.
அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த பனையில இருந்து பதனியில இருந்து எடுக்கிற அந்த 16 வகையான உணவுப் பொருட்கள்ல ஒண்ணு ஒண்ணா இதெல்லாம் எப்படி செய்யறாங்கிறதையும் அன்னை வந்து இப்போ அவங்க சொல்ல போறாங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சதை நம்ம பேசுவோம். நமக்கு வந்து இதை பத்தின விஷயம் நமக்கு தெரியாது அவ்வளவா. எனக்கு பாத்தீங்கன்னா கருப்பட்டி மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ப்ளஸ் பனம் கல்கண்டு, இது ரெண்டு மட்டும் தான் எனக்கு தெரியும். இங்க வந்து நிறைய வெரைட்டியை பார்த்துட்டு நானே மிரண்டு போய் இருக்கேன். ஒண்ணு ஒண்ணா அப்படியே வந்து சாப்பிட்டு பார்த்தாச்சு. இது என்னது அண்ணே?
இது பனங்கற்கண்டுலேயே குழந்தைகளுக்கானது.
சின்ன பிள்ளைகளுக்கானது.
ஆமாம், ஏன்னா நூலை நீக்கிறத வச்சுருக்கோம். இதை இப்போ ஒரு கல் உப்பு சைஸில் நல்லா நுணுக்கி குழந்தைகளுக்காக அனுப்புவோம். பனங்கற்கண்டுலேயே ஒரிஜினலில் நூலை கழிச்சது, நூலை எடுத்தது. இந்த கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அதே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் நூலை எடுக்காமல் இருக்குது. நூலை எடுக்காமல் இருக்கும்போது பெருசாக இருக்கும். இந்த விளைஞ்சி விளைஞ்சி 48 நாள் கர்ப்பத்தில், பூமியின் கர்ப்பத்தில் விளையும் பார்த்துங்க இது.
ஆமா, பூமிக்கு உள்ள.
அதாவது ஆமாம், இது பெரிய அதிசயம். இந்த பனங்கற்கண்டுல என்னன்னா பூமியின் கர்ப்பத்தில் 48 நாள் விளையும். அதாவது ஒரு ட்ரம்மில் ஒரு நூலை கட்டி, நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரம்மில் நூலை கட்டி உள்ள மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருவோம். மண்ணுக்குள்ளே 48 நாள் விளைஞ்சு அவ்வளோ பெருசாக வரும். இப்படி பெருசு பெருசாக இருக்கிறது நல்லா சின்னதும் இருக்கும், கலந்து கலந்து இருக்கும் எல்லாமே. இப்படி இருக்கிறத தான் நாங்கள் உடச்சி உடச்சி குழந்தைகளுக்கு அந்த நூலை நீக்கிட்டு கல் உப்பு அளவு கொடுப்போம். அது நூல் நீக்கிறது. இது இந்த மாதிரி சைஸு பெருசாக இருந்தால் நூல் நீக்காது. இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஒரிஜினல் பனங்கற்கண்டு தான் நம்மகிட்ட இருக்கிறதுலையே உலகம் முழுவதும் நிறைய பேர் வாங்குறது. இந்த கற்கண்டு 48 நாள் பூமி தாயின் கர்ப்பத்தில் விளையிறதுனால அவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்தி வரும்.
போதும் போதும்.
ஏன்னா பனை உணவுப் பொருளை பொறுத்த மட்டும் பனை 200 வருஷம் வாழும். அந்த 200 வருஷத்துக்கும் இந்த மாதிரி ஒரு இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பனங்கற்கண்டு. நம்மகிட்ட இருந்து நிறைய உலகம் முழுவதும் வாங்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இது வந்து எல்லா வருஷமுமே டிமாண்டாக தான் இருக்கும். எங்களுக்கு மக்கள் கேட்குற அளவுக்கு கொடுக்க முடியாது. அதனால நாங்கள் இந்த வருஷம் வந்து மொத்த வியாபாரத்துக்கு யாருக்குமே கொடுக்கல. 1 கிலோ அரை கிலோ வாங்குற வீட்டு மக்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். அந்த அளவுக்கு தான் எங்களால் தயார் பண்ண முடியுது. அவ்வளவு மிக பிரசித்தி பெற்ற முக்கியமான ஒரிஜினல் தரமான கற்கண்டு இது. இந்த கற்கண்டை பொறுத்த மட்டும் 48 நாள் பூமியின் கர்ப்பத்தில் மண்ணில் விளையிறதுனால இதோட மகத்துவம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 200 வருஷம் பனை வாழும். அதுல இருந்து கிடைக்கிற பதநீர் மூலமா கிடைக்கிற கற்கண்டுனா மக்களுக்கு எவ்வளவு நல்ல பயன்களை உண்டாகும்னு நீங்களே பார்த்துக்கோங்க.
உண்மையிலேயே நான் இங்க வந்தது ஒரு பொருளை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்னா அது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் கருப்பட்டி காய்ச்சி. அந்த கருப்பட்டி செய்யறதுக்கு முன்னாடி வரும் இந்த கருப்பட்டி பாகுன்னு சொல்லுவோம். இதுதான் அந்த கருப்பட்டி சிரப். அது நல்ல பாட்டில ஊத்தி வச்சிருக்காங்க சூப்பரா. இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும். இது பாத்தீங்கன்னா இங்க கருப்பட்டி தூளும் அவங்க வச்சிருக்காங்க. அந்த கருப்பட்டி தூளையும் இந்த சிரப்பையும் கொஞ்சம் அப்படியே ஊத்தி அப்படியே கலக்கிட்டோம்னு வைங்களேன், ரெடியா வந்து கருப்பட்டி காஃபி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். சூப்பரா குடிச்சிட்டு போயிடலாம். ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போறவங்களா இருந்தா கல்கண்டா இருந்தாலும் பணம் கருப்பட்டியா இருந்தாலும் அதை இடிச்சு செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நீங்க இந்த மாதிரி சிரப்பு வாங்கிக்கிட்டீங்கன்னா இதை உடனே ஊத்தி டக்குன்னு கலந்து குடிச்சிட்டு போயிடலாம். சூப்பரா நாங்களும் குடிச்சு பார்த்தோம், உண்மையாவே அருமையா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கும்.
எனக்கு வந்து இந்த கருப்பட்டி பாகு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மூக்கையூர்லயும் கருப்பட்டி காய்ச்சுவாங்களா பக்கத்துல. அங்க வந்து நாங்க சரட்டை கொட்டாச்சியில இந்த கருப்பட்டி பாகு வாங்கி ஊத்தி ஊத்தி குடிப்போம். அந்த அளவு டேஸ்டா இருக்கும்.
வணக்கம். இதுதான் பேபி பனங்கற்கண்டு. அந்த நம்ம ஒரிஜினல் பனங்கற்கண்டு பார்த்தோம்னா நூலோட அதை வந்து குழந்தைகளுக்காக நல்லா சுத்தமாக அந்த நூலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சல்லி சல்லியாக கல் உப்பு அளவுக்கு உடைப்போம். அப்படி கல் உப்பு அளவுக்கு உடைக்க போகும்போது இந்த பேபி கற்கண்டு தயாராகிடும். இப்படி பேபி கற்கண்டை பொறுத்த மட்டும் நீங்கள் குழந்தைகளுக்கு அப்படியே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம்.
நம்ம குழந்தைகளுக்காக, ஏன்னா அதுல வந்து நூல் இருக்கும் பாத்துங்க, அந்த நூலுமே சாப்பிட்டவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அது வந்து காட்டன் நூல் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் சின்ன பிள்ளைகளுக்காக அதை நல்லா நுணுக்கமா தட்டி அதை எடுத்துட்டு நல்லா நீட்டா சூப்பரா வச்சிருக்காங்க. இதுவுமே குழந்தைகளுக்கு வந்து பால் கொடுப்பாங்கல்ல, பாலாத்தி கொடுக்கும்போது நம்ம வந்து சீனி யூஸ் பண்றதுக்கு பதிலா இந்த பனங்கள் கண்டு வாங்கி கலக்கி பிள்ளைகளுக்கு, ஆமா சீனிக்கு பதிலா சின்ன பிள்ளைகளுக்கு பால்ல நம்ம இந்த பனங்கள் கண்டை போட்டு கலக்கி கொடுத்தோம்னு பாத்தீங்கன்னா சளி அவங்களுக்கு பிடிக்காது, ரொம்ப நல்லது.
சீனிக்கு பதிலாக இதை சாப்பிட்டா வளர குழந்தைகளுக்கு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாகும் சின்ன பிள்ளைகளுக்கு. இப்ப இருக்கிற வருங்காலத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு இது ரொம்ப அவசியம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த தட்டுல இருக்கிறது என்ன கருப்பட்டின்னு பாத்தீங்கன்னா ஆயுர்வேதா கருப்பட்டியா. உண்மையாவே இதுல பாத்தீங்கன்னா எத்தனை வகையான ஆயுர்வேதம் இருக்கு?
ஆயுர்வேத கருப்பட்டியில் வந்து மொத்தம் 16 வகையான மூலிகை போடுவோம். ஒன்று வந்து சுக்கு. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின சாமி இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சுக்கு ஃபஸ்ட்டில் சேர்த்துக்குவோம். சுக்கு, மல்லி, திப்பிலி, வால்மிளகு, சித்திரத்தை, அக்ரா, சாடி வேறு, அது என்னது திப்பிலி, மூலிகை குணம் கொண்ட பொருள்கள்லாம் இணைச்சி வச்சுருக்கோம். இந்த ஆயுர்வேத கருப்பட்டியை பொறுத்த மட்டும் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா வரும்.
ஆயுர்வேத
ரெண்டாவது, அதாவது இந்த கொரோனா வைரஸ் காலத்துலலாம் நாங்கள் இதை தான் கொடுத்தோம். அதுக்கே நல்ல பயனும் உள்ளதாக இருந்துச்சு. யாருக்குமே ஜலதோஷம் பிடிச்சாலும் மாறிடும். ரெண்டாவது, அதாவது கர்ப்பமாக இருப்பாங்கல்ல தாய் குலங்கள், அந்த டைமில் குழந்தை பிறந்த பின்னாடி இதை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த குடல் புண்ணு ஆறிடும். அந்த மாதிரி உள்ள அத்தனை மூலிகையுமே அதுக்குள்ளே இருக்குது. குடல் புண்ணுக்குள்ளே ஆறி அந்த குழந்தைகளுக்கு நல்ல பால் சுரக்கும். அந்த மாதிரி ஒரு சத்தும் இந்த ஆயுர்வேத கருப்பட்டியில் இருக்குது. குழந்தை பெற்ற தாய்மார்கள் நல்லபடியாக கொடுத்தீங்கன்னா பால் சுரக்கும் சூப்பராக.
கண்டிப்பா
அதுக்கும் இது உபயோகப்படும். இது கருப்பட்டி பவுடர் பேசுன ஃபர்ஸ்ட்ல. இது வந்து ஆயுர்வேத கருப்பட்டியோட பவுடரு. நம்ம வந்து அந்த ஆயுர்வேத கருப்பட்டியை உடைச்சி சரி பண்ணி நீங்கள் சாப்பிட்ற சிரமமாக இருக்கும். நாங்கள் பவுடர் ஃபார்ம்லேயும் தர்றோம் அதை. ஆயுர்வேத கருப்பட்டியை பொறுத்த மட்டும் நான் இப்போ சொன்ன இல்லையா 16 வகையான மூலிகை பொருள் இருக்குன்னு, அந்த கருப்பட்டியை நாங்கள் தயார் பண்ணும்போதே அந்த மாதிரி அச்சில் ஊற்றாமல் இந்த மாதிரி கிண்டி அந்த பவுடர் ஃபார்மில் பண்ணிடுவோம். நல்லா தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருந்து அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா அந்த மாதிரி பவுடர் ஆயிரும். அந்த மாதிரி பவுடராக தர்றதுக்கும் இந்த ஆயுர்வேத கருப்பட்டி உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். பவுடராக வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
சரி, சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும். கேளுங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சில்லு கருப்பட்டி. இந்த பேர்ல படமே ரிலீஸ் ஆயிருச்சுங்க. அது மாதிரி அந்த சில்லு கருப்பட்டி வந்து அது என்னது அப்படின்னு பத்தி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுதான் இந்த சில்லு கருப்பட்டி. இது பாத்தீங்கன்னா இவ்வளவு குட்டியா அழகா அந்த கருப்பட்டி மாதிரியே இருக்கும் பாருங்க.
இந்த சில்லு கருப்பட்டியை பொறுத்த மட்டும் நம்ம வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் பாட்டி காலத்தில், எங்கள் அப்பா அம்மா காலத்துலலாம் அந்த சில்லு கருப்பட்டியை வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணுவாங்க. ஒரு அந்த காலத்து 20 வயசு நாணயம் மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி நிறைய தயார் பண்ண முடியலங்கிறக்காண்டி இந்த மாதிரி அச்சில் சில்லு கருப்பட்டி நாங்கள் போடுறோம். இந்த சில்லு கருப்பட்டியை பொறுத்த மட்டும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஒரு குழந்தைங்களா இருந்தால் கூட பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு ஒரு 3 பீஸ் கொடுத்து விட்டீங்கன்னா அவங்க சாப்பிட்ட உடனே சாக்லேட் மாதிரி சாப்பிட்டுலாம்.
சும்மா எடுத்து மிட்டாய் சாக்லேட்டுக்கு பதிலா ஆமா சாப்பிடலாம்.
அதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி
ஆமா, இது சாப்பிட்டா உண்மையா நல்லா ஜீரணமாகும். நிறைய சாப்பிடுறவங்க பசங்களாம் ஏதாவது கறி சாப்பிட்டாங்கன்னா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா இந்த மாதிரி இது சாப்பிடும்போது சீக்கிரமா அது வந்து ஜீரணமாகிறதுக்கு உதவி பண்ணுது.
சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஆபீஸ் போறவங்களும் கூட நம்ம உணவுகள்ல எத்தனையோ நச்சுத்தன்மை இருக்கும். அந்த நச்சுத்தன்மையை நம்ம சரி கட்டுறதுக்கு சாப்பிட்ட பின்னாடி லாஸ்டா ஒரு வாய் போட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு சில்லு கருப்பட்டி எடுத்து வாயில போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நச்சுத்தன்மை மாறுறதுக்கும் அந்த குடல் சுத்தமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாருமே சில்லு கருப்பட்டியை வாங்கி ஒரு டப்பாயில போட்டு வச்சுட்டு நம்ம உணவோட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி நைட்டு சில பேருக்கு பெரியவங்களுக்குலாம் உணவு வந்து செமிக்காம சிரமப்படுவாங்க. அப்படி ஆளுங்க கூட சில்லு கருப்பட்டியை வாங்கி வச்சுக்கிட்டு வாயில போட்டாங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு பெட்ரூம்லேயே வச்சுக்கோங்க. எல்லா வாய்க்குமே இந்த சில்லு கருப்பட்டி உங்களுக்கு உபயோகமா இருக்கும். குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் சில்லு கருப்பட்டி கையிலே இருந்தா உங்களுக்கு ஒரு தாய் கையில் இருக்கிற மாதிரி.
அடுத்து பாத்தீங்கன்னா நான் கையில வச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கு கருப்பட்டி. வந்த உடனே ஒண்ணு எடுத்து சாப்பிட்டேன். நல்ல காரமா இருந்துச்சு. காரம்னா வத்தல் காரம் இல்லை, இதுல சேர்த்திருக்க
சுக்கு, மிளகு, திப்பிலி.
ஆமா அந்த மிளகு காரம் தான்.
ஆமா, மிளகு, சுக்கு, திப்பிலி, ஏலக்காவும் இருக்கும். இந்த இதை பொறுத்த மட்டும் அடல்ட்டுக்காக போடுறது, பெரியவங்க சாப்பிட்ற சுக்கு கருப்பட்டி இது. இது வந்து நல்லா நைட்டு சாப்பிட போகும்போது நெஞ்ச கரிப்பு இருந்தாலும் சரியா போயிடும். அதே மாதிரி ஃபுட் பாய்சன் வந்தால் கூட இதை சாப்பிடலாம். எப்படின்னா நிறைய சாப்பிட்டு இப்போ அஜினமோட்டோலாம் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, அந்த வீக்கில் வந்து உடம்புலாம் டல் ஆகிடும். சிலருக்கு நெஞ்ச கரிக்கும், சிலருக்கு செமிக்காது, சிலருக்கு வாமிட் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்ல இந்த சுக்கு கருப்பட்டியை வாங்கி ஒரு ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டீங்கன்னா குடல் சமமாயிடும். உங்களுக்கு வந்து அந்த அஜினமோட்டோனால நீங்கள் பிரியாணி சாப்பிட்ட பவர் அப்படியே சமப்படுத்திடும் இந்த சுக்கு கருப்பட்டி. அந்த மாதிரி சுக்கு கருப்பட்டியை நீங்கள் வீட்டில் ரூமில் வாங்கி வச்சுக்கிட்டு பெட்ரூமில் எப்போ வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட் பாய்சன் காலத்தில் உங்கள் வயிற்றை நீங்கள் சுத்தப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி சுக்கு கருப்பட்டி, சுக்கு கருப்பட்டியில் பவுடர் இருக்குது, பவுடர் பாம்பே நீங்கள் வாங்கிக்கலாம்.
அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு குடோன் வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கருப்பட்டி வந்து நிறைய அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த கருப்பட்டி எல்லாமே நம்மளுக்கு அந்த கொட்டான்ல ஊத்தி பாகு காய்ச்சி கொட்டான்ல ஊத்தி வச்சிருப்பாங்க. அந்த கொட்டான் ஷேப்ல இருக்கு. இந்த கருப்பட்டி எல்லாத்தையும் அவங்க எப்படி வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த கல்கண்டு ரூம்லயும் பாத்திருப்பீங்க, லைட் இருந்திருக்கும். இங்கேயும் பாத்தீங்கன்னா இங்கேயும் லைட் போட்டு வச்சிருக்காங்க.
இந்த லைட் எதுக்கு போட்டு வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கருப்பட்டி எதுவா இருந்தாலும் ஒரு நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கும்போது கண்டிப்பா அந்த உருகும் ஒரு மாதிரியா கசஞ்சுக்கிட்டு வரும். அது வந்து ஒரு சரிசமமான வெப்பநிலையில வச்சிருக்கிறதுக்காக இந்த லைட் வச்சு லைட்டா கொஞ்சம் ரூம் வந்து சூடா இருக்குது, பயங்கரமா இருக்கு. அதனாலதான் இந்த கருப்பட்டி எல்லாம் வேர்க்காம நல்லா சூப்பரா உங்களுக்காக இருக்கு. கருப்பட்டி
வந்து பழைய கருப்பட்டி பார்த்துங்க. பழைய கருப்பட்டி நமக்கு வந்து பல பெரிய பெரிய குடோன்லாம் இருக்குது. நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அய்யனார் கருப்பட்டியை பொறுத்த மட்டும் ஒரு 1000 குடோன் இருக்கும் நம்ம காட்டுக்குள்ளே. அந்த காட்டுக்குள்ளே இருந்து நம்ம பேக் பண்ணுறதுக்காண்டி இந்த குடோன்லாம் வச்சுருக்கோம். இந்த குடோன் சின்ன குடோனு. இந்த குடோன்ல இருந்து பேக் பண்ணி பேக் பண்ணி அனுப்புவோம். ரீட்டைலுக்கு மட்டும் இந்த இதுல இருந்து போய்கிட்டு இருக்கோம். சில்லறையா நீங்கள் 1 கிலோ 2 கிலோ கேட்பீங்களா, அதுக்கு இங்கேருந்து அனுப்புகிறோம். இந்த பழைய கருப்பட்டியை பொறுத்த மட்டும் குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல இருந்தால் மட்டும்தான் அது வந்து கெட்டு போகாது. அதுக்காக இந்த கீட்டான ரூம்ல நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இந்த லைட்டிங் எல்லாமே அந்த கீட்டுக்கு தேவைக்கான லைட்டு தான். இந்த பழைய கருப்பட்டியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து 6 மாதம் வரைக்கும் நாங்கள் வந்து புது கருப்பட்டியை விற்றுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் பழைய கருப்பட்டியாக மாற்றுவோம். அதுக்கு பெரிய குடோன்ல இருந்து நல்ல தட்பவெப்ப சூழ்நிலை கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சிருப்போம். இங்கே வந்து அப்பைக்கப்ப பேக் பண்ணுறது தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி பழைய கருப்பட்டி வந்து உங்களுக்கு 365 நாளும் ஒரே டேஸ்ட்ல டீ சாப்பிடலாம், காஃபி சாப்பிடலாம்,
அப்படியே இருக்கும்.
ஒரே டைம்ல.
அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து பழைய கருப்பட்டி பார்த்தோம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குடோன்ல புது கருப்பட்டி இருக்கு. இது எல்லாமே நேத்து முந்தின நாள் செஞ்ச புது கருப்பட்டி. இது பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே உருகிரும், அந்த சாக்லேட் மாதிரி.
இந்த புது கருப்பட்டியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வந்து ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆகும். ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் சீசன் வரும். சில மாதம் ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கும். சில மாதம் சில வருஷம் மழை லேட் ஆச்சுன்னா நவம்பர் இது 9ஆவது மாதம் வரைக்கும் இருக்கும், செப்டம்பர் வரைக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்கு 6 to 9 மாதம். மழை காலம் ரொம்ப தள்ளி போச்சுன்னா ஜனவரியில் ஆரம்பிக்காம பிப்ரவரி மார்ச்ல ஆரம்பிச்சு செப்டம்பர் வரைக்கும் வரும். மொத்தத்துக்கு 6 மேக்சிமம் 7 மாசத்துல இந்த சீசன் முடிஞ்சு போவோம். இப்போ நம்ம எண்டில் இருக்கோம். இந்த அதனாலதான் பழைய கருப்பட்டி நிறைய பார்த்தீங்க, புது கருப்பட்டி கம்மியா இருக்கு.
ஆமா, கொஞ்சம்
புது கருப்பட்டி நம்ம கேட்குற ஆளுக்கெல்லாம் நாங்கள் அனுப்ப முடியாது. காரணம் என்னன்னா இன்னும் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள புது கருப்பட்டி முடிய போகுது. அதனால புது கருப்பட்டி வேணுங்கிறவங்க எல்லாம் செப்டம்பருக்குள்ள வாங்கி முடிச்சுக்கோங்க. புது கருப்பட்டி சாப்பிட்டா சாக்லேட்டுமா இருக்கும், பிரமாதமா இருக்கும்.
ஆமா, புது கருப்பட்டி பழைய கருப்பட்டில என்ன வித்தியாசம் தெரியும் பாத்தீங்கன்னா, புது கருப்பட்டி கொஞ்சம் மாவு மாதிரியா இருக்கும். பழைய கருப்பட்டி பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆயிரும். அது மிட்டாய் மாதிரி கட்டிச்சு நறுக்கு நறுக்கு வெள்ளை கட்டி மாதிரி இருக்கும்.
அது பழைய கருப்பட்டி நம்ம வந்து வெப்பத்துல ஹீட் பண்றதுனால ஹார்டா இருக்கும். புது கருப்பட்டி சாஃப்டா இருக்கும்.
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா என்னென்ன வெரைட்டில கல்கண்டு, கருப்பட்டி, அந்த நிறைய வகையான அதை பத்தி சொன்னாங்க பனை பொருட்கள். இது எல்லாத்தையும் பத்தி நம்ம சொல்லியாச்சு. ஆனா அது எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டா இருக்குல்ல, அதையும் பத்தி நான் சொல்றேன். அவங்களோட நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துறேன். அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வந்து வெப்சைட் வச்சிருக்காங்க, www.ayyanarkaruppatti.in.com. அடுத்து பாத்தீங்கன்னா இது எப்படி பேக் பண்ணி அனுப்புறாங்க, எப்படி வாங்குன்றத அவங்க சொல்லுவாங்க.
வணக்கம், அய்யனார் கருப்பட்டி. உங்களுக்கு எல்லா அபூர்வமாக நாங்கள் வந்து ஒரிஜினலாக பனை முதல் மனை வரை உங்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் பனையிலேருந்து உங்கள் மனைக்கு கருப்பட்டி வர்றதுக்கு நீங்கள் கீழே உள்ள அவங்க சொன்ன மாதிரி ஃபோன் நம்பர் தருவாங்க. 6381277794. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வரும். ஃபோன் பண்ணி கேட்டாலும் எல்லா தகவலும் கிடைக்கும். அதே மாதிரி எங்கள் வெப்சைட் போகணும்னா www.ayyanarkaruppatti.com, அதுலேயும் போய் வாங்கிக்கோங்க. ஃபோன் பண்ணுங்கள், வெப்சைட்டில் பாருங்கள். அய்யனார் கருப்பட்டி சாயல்குடின்னு எங்களோட யூடியூப்லேயும் போய் பாருங்கள். எல்லா வகையிலையும் உங்களுக்கு கருப்பட்டி
கருப்பட்டி எல்லா ஊருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும்தான் அதர் ஸ்டேட், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. டெலிவரி சார்ஜ் கேட்பாங்களா, அது இல்லாம ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வெளிநாடுகள்ல இருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்க கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி, இல்லைன்னா அந்த வெப்சைட்ல போய் கண்டிப்பா செக் பண்ணி கண்டிப்பா அய்யனார் கருப்பட்டி வந்து வாங்கி சாப்பிடுங்க.
உலகம் முழுதும் அனுப்ப தயாராக இருக்கோம்.
ஆமா, நம்ம ஒவ்வொரு கருப்பட்டி, அந்த சில்லு கருப்பட்டி, இஞ்சி கருப்பட்டி இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துலயும் நான் ஒண்ணு ஒண்ணா எடுத்து சாப்பிட்டுட்டேன்.
இந்தியா முழுதும்.
அது பின்னாடி இருக்கட்டும், கொஞ்சம் வாங்கிக்கிட்டாச்சு. நானும் பார்த்தீங்கன்னா 1 கிலோ கருப்பட்டி வாங்கியிருக்கேன். இந்த கருப்பட்டியை நான் சமைச்சு கண்டிப்பா உங்களுக்காக வீடியோ போடுறேன், கண்டிப்பா பாருங்க. இதில் போட்டு டேப் அடிச்சு இந்த பாருங்க, இதே இது இப்படிதான் வரும். அய்யனார் கருப்பட்டி பிரீமியம் குவாலிட்டி இந்த இதுல இந்த அட்டைப்பெட்டியில தான் உங்களுக்கு வரும். கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை 1 கிலோ அப்படி வாங்கி சாப்பிடணும், நல்லா இருக்குமா அப்படின்னு டவுட் இருக்கிறவங்க கண்டிப்பா சாம்பிள் பேக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றையும் 100 கிராம் 200 கிராம் வச்சு ஒரு 4-5 வெரைட்டி. நீங்க அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னைக்கு சாயந்தரத்துல வந்து ஆர்டர் மட்டும் கருப்பட்டி ப்ளஸ் கற்கண்டு எல்லாமே ஆர்டர் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பயங்கரமா பாக்ஸ்ல பேக் பண்ணி சூப்பரா அட்ரஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா வச்சிருக்காங்க. இதை இன்னைக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு சீக்கிரமா உங்க கைக்கு கிடைச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.